வணக்கம். PHOENIX MEDIA Avadi அடுத்த பட்டாரம் பகுதியில் டைட்டில் பார்க் இருக்குது. IT company title park. இந்த டைட்டில் பார்க்கை வந்து மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் வந்து திறந்து வச்சார் டைட்டில் பார்க்கு. அந்த டைட்டில் பார்க்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த டைட்டில் பார்க்கை சுற்றி இருக்கிற மண் வந்து எடுத்து ஒரு இடத்துல கோபுரமாக குவிக்கப்பட்டுள்ளது. அந்த மணல் வந்து திருடு சம்பந்தமாக தான் நம்ம பேசப்படுறோம். முதல்வர் ஸ்டாலின் திறந்த ஐடி கம்பெனிலே பின்பக்கம் இப்போ பட்டாரம் T9 காவல் நிலையத்திலேருந்து ஒரு 500 மீட்டர் தொலைவில் தான் இருக்குது அந்த IT company. பார்த்திங்கன்னா பின்னாடி கோபுரம் போல் குவிக்கப்பட்ட இடத்த தொடர்ந்து 2 நாட்கள் வந்து மண், சவுடு மண் வந்து 4 லாரிகள் மூலம் பின்பக்கமாக எடுத்துன்னு போகிறாங்க. அது பின்பக்கம் பார்த்திங்கன்னா அந்த வழி பார்த்திங்கன்னா கக்கஞ்சி நகர் பகுதியாக இந்து காலேஜ் போகும் அந்த வழி. அந்த வழியில் பார்த்திங்கன்னா 4 லாரி ஒரு இட்டாச்சியை நேற்று வந்து ஆவடி வட்டாட்சியர் வந்து கொண்டு சென்று T9 காவல் நிலையத்தில் ஒப்படைக்க விட்ட மாவட்ட ஆட்சியர் வந்து இந்த சவுடு மண் எடுத்த நபர்கள் யார், அவருக்கு மேலே கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா ஒரு முதல்வர் வந்து திறந்து வச்ச IT company பின்பக்கம் இது போல் சவுடு மண் திருடு நடந்துபட்டிருக்குது. அப்போ ஆவடி வட்டாட்சியர் என்ன பண்ணாங்க 2 நாள்? அப்போ லோக்கலில் விஓ என்ன பண்ணுறாரு? பொதுமக்கள் இந்த சம்பவம் குறித்து ஆவடி வட்டாட்சியர் அவர்களுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டாங்க, ஃபோன் எடுக்கிறது இல்லையா ஆவடி வட்டாட்சியர். T9 காவல் நிலையம் அதிகாரிகள் அந்த IT company உள்ள யார் யார் இருந்தாங்க 3 நாட்கள், அதில் அதிமுகவா பிஜேபியா திமுகவா யார், இதுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தர் செயல்பட்டுருக்காங்க. அவர் யாருன்னு அந்த சிசிடி கேமராவில் ஆய்வு பண்ணி பொதுமக்களுக்கு இந்த மணல் திருடு சவுடு மண் திருடின நபர்கள் யார் என்று வெட்ட வெளிச்சமாக கொண்டு வர வேண்டும். இந்த சம்மந்தமாக அங்கே இருக்க சமூக ஆர்வலர் நல்லை ராஜா என்பவர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்காரு, ஆவடி வட்டாட்சியரிடம் கொடுத்துருக்காரு. பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர் இளகணபதி என்றவரும் புகார் கொடுத்துருக்காரு. அதிமுகவை சேர்ந்த வட்டச்செயலர் லலின் கண்ணன் என்றவரும் புகார் கொடுத்துருக்காங்க. இந்த திருடு சம்மந்தமாக அந்த மணல் சவுடு மண் எடுத்த நபர்களை குண்டர் சட்டத்தில் கைது செய்யணும்.